ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆறாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்திலிருந்து இன்பத்தமிழ் புத்தகத்தில் பாரதிதாசன் அவரை பற்றின நூல்வெளி பார்க்கலாம். பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை உள்வாங்கி பாடியுள்ளார். எனவே இவர் புரட்சி கவி என்று போற்றப்படுகிறார். இவரை பாவேந்தர் என்றும் போற்றுவர். இந்த பெயர் காரணங்களை கொஞ்சம் பார்த்துங்க. கூற்று காரணங்களை தமிழில் வைக்கும்போது வைக்கணும். பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை உள்வாங்கி பாடியதால் இவர் புரட்சி கவி அப்படின்னு போற்றப்படுறார். இவர் புரட்சி கவின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்றதுக்கான காரணமும் படிச்சுக்கணும். சில நேரங்களில் இதை நம்ம கவனிக்காமல் போயிடுவோம். புரட்சி, பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு கருத்துக்களை இப்போ பாடினார் அப்படின்னு வச்சுருப்போம். ஆனால் அது அந்த அப்படிலாம் பாடினதுனால தான் அவருக்கு புரட்சி கவின்னு பேர் கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு சில நேரத்தில் கவனிக்காமல் போயிடுவோம். ஆனால் புரட்சி கவி அப்படிங்கிறது அவர் தான் அப்படிங்கிறது தெரியும். அவர் ஏன் புரட்சி கவின்னு சொன்னாங்கன்றதை கவனிக்காமல் போயிடுவோம். அதை கொஞ்சம் கவனிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.